வணக்க நண்பர்களே, தாயா தாரமா என வரும்போது என்ன முடிவெடுப்பது? அப்படி வரக்கூடாது. ஒருவேளை வந்தால் தாரம்தான். அம்மா எனக்கு சொந்தமல்ல, அம்மா அப்பாவுக்கு சொந்தம். இப்போ கூட அம்மா அப்பாவை விட்டுட்டு என் கூட வந்து விடவில்லையே. ஏனென்றால் அவர் கணவர் அவருக்கு முக்கியம். அதேபோல் என் மனைவி எனக்கு முக்கியம். நான் அழைத்தால் அவள் எங்கும் வருவாள். அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டியது கடமை, அவர் கடைசி காலத்திலேயே கவனித்து கொள்வது. அதை செய்வேன். ஆனால் நான் அவருக்கு சொந்தமானவன் அல்ல. என் மனைவிக்கு என் மேல் உள்ள உரிமையை பாதிக்காத வரை அம்மாவுக்கு என் மேல் உரிமை உண்டு. அவருக்கு நான் செய்ய வேண்டியது கடமை. நான் இல்லைனாலும் அவருக்கு ஒரு மகன் உண்டு, மகள் உண்டு. ஆனால் மனைவிக்கு அப்படி அல்ல. அவளுக்கு சகலமும் நான் தான். ஓரோர் உறவும் ஓரோர் வயதில் முக்கியத்துவம் பெறும். சிறு வயதில் அம்மா முக்கியம், கல்யாண வயதில் அப்பா முக்கியம். கல்யாணம் ஆன பின்னும் அம்மா முந்தானையை பிடித்து கொண்டு ஒரு மகன் நடந்தால் அவன் அம்மாவின் வளர்ப்பு முழுமையாக இல்லை என்று பொருள். சமயம் வந்ததும் பால் கொடுப்பதை நிறுத்துவது போல சமயம் வந்ததும், அதாவது மனைவி வந்ததும் சிறிது விலகவும் அம்மாவுக்கு தெரிய வேண்டும். மகன் விலகாவிட்டால் விலக்கிவிடவும் தெரிய வேண்டும். மகனுக்கு அவன் கடமையை சொல்லிக் கொடுப்பவள் தான் உண்மையான முதிர்ந்த அறிவுள்ள தாய். தன் சுயநலத்துக்காக மனைவியா நானா என்று முடிவெடு என்று சொல்லும் தாயை என்ன சொல்ல? தாயின் மீதுள்ள அன்பை மகன் நிரூபிக்க மனைவியின் உரிமைகளை விட்டுத்தர வேண்டும் என்று நினைக்கும் மனோபாவம் உள்ளது. இருவருக்கும் என் மேல் உரிமை இருந்தாலும் மனைவிக்கு தான் நான் சொந்தம். தாய் என்னிடம் இருந்து கடைசி காலத்தில் பராமரிப்பை எதிர்பார்க்கலாம். அந்த கடமையை பங்கு போட்டுக்கொள்ள ரெண்டு அல்லது மூன்று பேர் இருக்கின்றோம். என் மனைவிக்கு நான் ஒருத்தன்தான். ஒரு தாய் தாயாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு தாரம் தாயாகவும் இருக்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.